அனைவருக்கும் வணக்கம். தகழி நூலின் 19வது கவிதை. தலைப்பு வெல்லும் சொல். உறவுகளே, சொற்களில் இனிமை கண்டோம், சொற்களில் புதுமை கண்டோம், சொற்களில் பழமை கண்டோம். வெல்லும் சொல்லையும் இக்கவிதையில் காண்போம். வெல்லும் சொல். வெற்றி வாகை சூடிட வேணுமாம் முயற்சி எனும் வெல்லும் சொல். அம்மா என்றழைக்க உணவு கிடைத்திட அன்றாடத் தேவைக்கு அதுவே வெல்லும் சொல். தன் பெற்றோரிடம் அது வேண்டும் இது வேண்டும் எனும் கோரிக்கை வைக்க பெற்றோரின் சரி என்ற ஒற்றை வார்த்தையே வெல்லும் சொல். ஆசிரியர் கற்பித்தது புரிந்ததா எனும் கேள்விக்கணைக்கு புரியவில்லை, மீண்டும் கூறுங்கள் என்பதே வெல்லும் சொல். என்னால் வீழ்ந்தாலும் எழ முடியுமென்ற தாரக மந்திரமே வெல்லும் சொல். என்ன முடியா துயரிற்கு இதுவும் கடந்து போகுமென்ற ஆறுதல் வார்த்தை இங்கே வெல்லும் சொல்லாகிறதே. விதி செய்யும் சதிதனில் துவண்டிடாது மதியால் நுண்மை கண்டு அழகாய் உண்மை உரைப்பதுமிங்கே வெல்லும் சொல். சரி தவறென குழம்பாது தெரிந்த பதிலை தெளிவாக கூறிட்டால் அதுவே வெல்லும் சொல். நிதர்சனமான உண்மைதனை உரக்கப் பேசி நியாயத்தை கடைபிடித்தால் வெற்றி என்னும் வெல்லும் சொல். தமிழன்னை நமதன்னை, தமிழ்நாடு நம் நாடு என தமிழே உயர்வெனக் கூறினால் தமிழும் இங்கே வெல்லும் சொல். திறம்படக்கூடிய வெல்லும் சொல் அனைவரும் கண்டிட வென்ற சொல்லும் ஆகிடுமிங்கே. உறவுகளே, சொற்களில் வேகம் இருக்கட்டும், விவேகம் இருக்கட்டும், வெற்றியும் இருக்கட்டும். அடுத்த கவிதைக்காக காத்திருங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.